தமிழ் உறவுகள் அனைவருக்கும் செந்தமிழ் ராக மீடியாவின் மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான முருகன் பாடல். பாடலை கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான பாடல். சாமியே சாமியே சாமி மாறே நாம சவட்டி போகணும் செந்தூருக்கு. சாமி பார்க்க ஆசைப்பட்டு கால்நடையாய் நடந்து வாரோம், நாங்க கால்நடையாய் நடந்து வாரோம். சாமியே சாமியே சாமி மாறே நாம சவட்டி போகணும் செந்தூருக்கு. சாமி பார்க்க ஆசைப்பட்டு நாங்க கால்நடையாய் நடந்து வாரோம் ஐயா, கால்நடையாய் நடந்து வாரோம். கொஞ்சங்கடல் ஓரத்திலே சாமி கோயில் கொண்டு அமர்ந்தவராம், குற்றங்கூரை தீர்ப்பவரான் சாமி குறவள்ளியின் நாதகனா, அந்த குறவள்ளியின் நாதகனா. சாமியே சாமியே சாமி மாறே நாம சவட்டி போகணும் செந்தூருக்கு. சாமி பார்க்க ஆசைப்பட்டு நாம கால்நடையாய் வாரோம் ஐயா, நாங்க கால்நடையாய் வாரோம் ஐயா. சூரனைய வென்றவனா சாமி சுப்பிரமணியம் ஆனவராம், தோகை மேயில் மீதமர்ந்து தேவர்களை காத்தவரா, அந்த தேவர்களை காத்தவரா. சாமியே சாமியே சாமி மாறே நாம சவட்டி போகணும் செந்தூருக்கு. சாமி பார்க்க ஆசைப்பட்டு நாங்க கால்நடையா வாரோம் ஐயா, அங்கே கால்நடையாய் வாரோம் ஐயா. நெற்றி கண்ணில பிறந்தவனா சாமி நீலமயில் வாகனராம், நீலகண்டன் தன்மகனா சாமி நினைத்த வாரம் தருபவரா, நம்ம நினைத்த வாரம் தருபவரா. சாமியே சாமியே சாமி மாறே நாம சவட்டி போகணும் செந்தூருக்கு. சாமி பார்க்க ஆசைப்பட்டு நாம கால்நடையா வாரோம் ஐயா, நாங்க கால்நடையாய் வாரோம் ஐயா.